அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ரா வீரபாண்டி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெரும்பாண்டி, கும்பகோணம் வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். பள்ளி கல்வித்துறை எங்களுக்காக வழங்கிய நூலக புத்தகம் வாசிக்கப் போகிறேன். பள்ளி கல்வித்துறைக்கு மகிழ்வும் நன்றிகளும். தமிழ்நாடு அரசுக்கு நன்றி. என் குரல் இணைய வழி கல்வி வானொலி டபிள்யூ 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 டாட் கல்வி ரேடியோ டாட் காமில் வெளிவருவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. நான் படித்த புத்தகத்தின் பெயர் கொண்டைக்குருவி. எழுதியவர் எழுத்தாளர் ஞா. கலையரசி அவர்கள். வாசிக்கப் போகிறேன். ஒரு காடு. விலங்குகள், பறவைகள், பூச்சிகள். மகிழ்ச்சியோ மகிழ்ச்சியோ மகிழ்ச்சி. ஓரத்தில் ஓரத்தில் ஒரு ஆறு. சலசல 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 சல தண்ணீர் ஓடியது. காலை சூரியன் எட்டி பார்த்தது. ஒரு யானை வந்தது. ஆற்றின் தண்ணீர் குடித்தது. அப்போது யாரோ அழு அழும் சத்தம் கே அழும் சத்தம். யார்? ம் யார் அழுவது? அட, கொண்டைக்குருவி. ம் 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 ம். ஏன் ஏன் அழுகிறாய்? யானை கேட்டது. விழுந் விழுந்து விட்டேன், தலை வலிக்குது, பறக்க முடியலை. ம் ம் ம். அழாதே, உன் வீடு எங்கே சொல்லு, நான் கூட்டி போறேன். யானை முதுகில் கொ கொண்டைக்குருவியை யானை நடந்தது. அ அசைந்து அசைந்து நடந்தது. வழியில் ஒரு வேப்பமரம். உச்சியில் ஒரு கூடு. இது என் வீ வீடா? யானை கேட்டது. இது உன் வீடா? யானை கேட்டது. இல்லை, காக்கா வீடு. யானை கடந்து அசைந்து அசைந்து நடந்தது. யானை முதுகில் கொண்டைக்குருவி வடிந்து வழியில் ஒரு இட்டி இட்லி பூச்செடி. செடியில் இலை இலை பிழை கூடு. இது உன் வீடா? இல்லை, தையல் வீடு கூடு. யானை நடந்தது. அசைந்து அசைந்து நடந்தது. வழியில் ஒரு பனைமரம். மரத்தில் ஒரு கூடு. இது உன் வீடா? இல்லை, தூக்கணாங்குருவி கூடு. யானை நடந்தது. அசைந்து அசைந்து நடந்தது. ஊ ஊர் பக்கம் வந்தது. ஓ ஊர் தென்னை மரம். இதில் ஒரு மரப்பொ இதுதான் உன் வீடா? இல்லை, கிளி வீடு. யானை நடந்தது. அசைந்து அசைந்து நடந்தது. வயல் தாண்டி நடந்தது. வ வழியில் ஒரு வீடு. மேலே மேலே ஒரு மாடலில் மாடம், இது உன் வீடா? இல்லை, புறா வீடு. யானை நடந்தது. அசைந்து அசைந்து நடந்தது. வழியில் ஒரு குடிசை, திண்ணை, ஒரு மண்பானை. இந்த பானை வீடு உன் வீடா? இல்லை, சிட்டுக்குருவி வீடு. யானை நடந்தது. அசைந்து அசைந்து நடந்தது. செம்மண் சாலை வந்தது. சாலை ஓரம் புதர் செடியில் கொண்டைக்குருவி கண்கள் உருட்டி பார்த்தது. நில் நில்! கொண்டைக்குருவி கத்தியது. புதிர்ச்செடி மேலே ஒரு கூடு. கிண்ண வடிவ கிண்ண வடிவ கூடு. அழகான வீடு. இது இதுதான் என் வீடா? ஆமாம் ஆமாம். உனக்கு உனக்கு சிக்க சீக்கிரம் சரியாக சரியாயிடும். ரொம்ப நன்றி, போய் வா. நாளை நடந்து அசைந்து அசைந்து நடந்து காட்டை பார்த்து பார்த்து நடந்தது. குருவி பாடல். குருவி கூட்டம் பறந்தது. குடித்த தண்ணீர் குடிக்க தண்ணீர் தேடுது. குட்டி குட்டி கிண்ணத்தில் கு குருணை அரிசி பா பார்க்குது. கொத்தி கொத்தி தின்னுது. கொத்தி நல்லா ஆடுது. நான் படித்த புத்தகத்தின் பின்னட்டையில் உள்ள வாசிப்பு இயக்கம். புத்தகம் ஏதோ சொல்ல தவிக்குது, உன்னிடம் வந்து இருக்க துடிக்குது. பரிசுகளில் சி சிறந்த பரிசு புத்தகம். அடிக்கடி நீங்கள் தி திறந்து பார்த்து ரசிக்கும் பரிசு.